Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. World Test Championship final பேசுவோமா? Yes, Australia 74 runs lead. Second இது போட முடியல வீடியோ, ஏன்னா ஆஃபீஸ் வேலை நிறையா இருந்து first day. So first innings மட்டும் பேசிடலான்னு. Australia 2-2 all out. Lord's pitch நீங்கள் கணிக்கவே முடியாது. திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு க்ளவுட் கவர் வரும், திடீர்னு ஏன்னா ஒரு எண்டு வந்து ஸ்லோப் வராது. ஆமாம், போலர் வரதே சம்டைம் தெரியாது. லார்ட்ஸில் மட்டும் நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் என்னோட ப்ரிவியூல நான் சொல்லியிருந்தேன், playing Mitchell Starc, Hazlewood and Pat Cummins will not be easy at all. அவங்க ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அண்ட் மோரலஸ் போலண்டுக்கு பதிலாக ஹேசல்வுட் தான் விளையாடுவார். இது கூட சொல்லியிருந்தேன் நான், Rabada and Marco Jansen very good, but third seamer யாரை கொண்டு வர போறீங்கன்ட்டுன்னு. லுங்கி நிகிடி வேணாம், நான் ஒரு வருஷமாக அவர் விளையாடலை இன்ஜுரினால. இப்போ பாருங்கள், அவருக்கு economy rate 5.56 one day international அவர் போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் செஷன்லாம் ஸ்கோரே பண்ண முடியல. ஆஸ்திரேலியன் ஓப்பனர்ஸ்னால ரொம்ப பிச்சை ரீட் பண்ண முடியல. அப்புறம் செகண்ட் செஷனில் ஃபர்ஸ்ட் டே ஸ்டீவ் ஸ்மித்தும் வந்து வெப்ஸ்டர், அவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வெரி குரூஷியல். ஸ்டீவ் ஸ்மித்லாம் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர். அவர் தெரியும் எப்போ அப்ரோச் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும், ஸ்கோர் ரேட் என்னன்னு. ஸ்டீவ் ஸ்மித் 66, வெப்ஸ்டர் ஒரு 72, அலெக்ஸ் கேரி 23 என்னமோ தான் நினைக்கிறேன். Rabada 5 wickets, but what's the use? அவங்க 138 ஆல் ஆயிட்டாங்க. ஜான்சன் 3 விக்கெட் எடுத்தார். டே க்ளோஸ் வந்து 43 for 4, 22 ஓவரில் இவ்வளோ ஸ்லோவாக விளையாடுவீங்க. ஆப்போசிஷன் நீங்கள் வந்து பேட் குமின்ஸு, ஹேசல்வுட் அண்ட் மிச்சல் ஸ்டார்க்கை டயர்டாக ஆக்கலைன்னா உங்களை அவுட் பண்ணுவாங்க. அவங்க டயர்ட் ஆக்கணும், ஒன்றும் அடிங்க, இல்லைன்னா கம்ப்ளீட்டாக டிஃபென்சிவாக போகிறதுக்கான டெக்னிக் வேணும். இந்த T20 வந்ததுலேருந்து டெக்னிக் எல்லாருக்குமே போயிடுச்சு. கொஞ்சம் நேரம் தான் உங்களால் டிஃபென்சிவ் விளையாட முடியுது. ஸோ பெட்டர் கோ அட்டாக்கிங். இந்த இடத்துல பாருங்க, அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார். செகண்ட் செஷனில் ஸ்டீவ் ஸ்மித் வெப்ஸ்டரும் ஸ்கோர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு. இவங்க 43 for 4 22 overs. அதில் வேறு 3 ஓவர் கடைசியில் வந்து பெட்டிங் ஓவர் அடிச்சார். இல்லைன்னா நினச்சி பாருங்க, இவ்வளோவா ஸ்லோ விளையாடி அவங்க ஒவ்வொரு பாலும் பீட் ஆகி சம்மர் ஒரு பாலில் ரிட்டர்ன் your name, கண்டிப்பாக நீங்கள் அவுட் ஆகிடுவீங்க. அதுதான் அது நடந்தது நேற்று. யாராலையும் ஒன்றுமே போட முடியல. ஆனால் ப்ரிவியூல சொன்ன ஸ்டப்ஸை வந்து நம்பர் 5 அனுப்புங்க, கண்டிப்பாக நம்பர் 3 அனுப்பிச்சா அவர் ஏற்கனவே வல்னரபிள், இந்த அட்டாக் விளையாட முடியாது. அது கேட்டார் பேர் கோச், நம்பர் 5ல தான் வந்தார். முதல்ல சொன்னார் நம்பர் 3ன்னாரு. அவங்க விளையாடுங்க பெட்டிங் 10 45, பவுமா 36, பேட் கம்மின்ஸ் 6. என்ன இன் ஸ்விங் அவுட் ஸ்விங், இன்னும் ரியல் டெஸ்ட் போலர். இதில் ஃபுல்லாக இங்கே ஸ்கோர் பண்ணவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களாம் கம்மியாக ஐபிஎல் விளையாண்டவங்க, T20 அவ்வளோ எக்ஸ்போஸ் ஆனவங்களே கிடையாது. இதில் எக்ஸ்ப்ளோசிவாக விளையாண்ட ஆளுங்களாம் ரயான் ரிக்கெட்லாம் அவ்வளோ பிரமாதமாக விளையாடிட்டு இருந்தார். டக்குன்னு lack of concentration, he got out. இந்த பிச்சில் வந்து நீங்கள் டிஃபென்சிவாக விளையாடுறேன், சர்வைவ் சர்வைவ் சர்வைவ்னா கண்டிப்பாக விளையாடவே முடியாது. சம்மர் டவுன்ல அவுட் ஆவாங்க. சவுத் ஆப்பிரிக்கா போர் பேட்டிங் தான் சொல்லணும். 30 for 4 in 20 overs. Rabada பிரமாதமாக போலிங் போட்டார் ஃபர்ஸ்ட். அவரும் இன்ஜுரிக்கு அப்புறம் தான் ஒரு 5 விக்கெட்ஸு அண்ட் பிச்சை நல்ல கண்டிஷனை யூஸ் பண்ணார். செகண்ட் செஷனில் இன்க்ரீஸ் ஆச்சு. ஸ்மித், கேரி, வெப்ஸ்டர் இந்த 3 பேர் தான். ஃபிஃப்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் 81 run, sixth wicket partnership 43. இந்த ரெண்டு பார்ட்னர்ஷிப் தான் மெயின் ஆஸ்திரேலியாவுக்கு. இல்லைன்னா அவங்களே 170 தேர்ட் பவுலர் மட்டும் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருந்தான்னு வச்சுக்கோங்க. நிகிடிக்கு பதில் இன்னொருத்தர் இருக்காரு, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது பேர். அவர் இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ரெக்கனவே அவரை போட்டு அடிச்சது இல்லாமல் விக்கெட் எடுக்க முடியல. அண்ட் 57 ஓவர்ஸ் தான் விளையாண்டாங்க ஆஸ்திரேலியா. 4 ரன் ரேட்டில் விளையாடிருக்காங்க பாருங்க. 57 overs all out.
And chase பண்ணது பவுமா ஏன் இவ்வளோ ஸ்லோவாக விளையாடுறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, 3 ரன்னுங்க 37 பாலில். அவ்வளோவா நீங்கள் ஸ்லோவாக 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 விளையாடுவீங்க? ஃபஸ்ட்டு டே சொல்கிறேன், நேற்று நடந்தது இது. அதோட கண்டினியூஷன் தான் இன்னைக்கு காத்தால 138 ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அண்டு T20 ஃபார்மேட்டை வந்து சில பேரால் மறக்க முடியல. அதை ஒன்றும் பண்ண முடியாது. அது what to do and technique adjust பண்ண முடியல. ஏதோ T20 மாதிரி அப்ரோச் பண்ணு, பயங்கரமாக அட்டாக் பண்ணுங்க, இல்லை டிஃபென்சிவ் விளையாட ட்ரை பண்ணும். Not possible. Fifth wicket partnership 64 runs பவுமாவும் பெடிங்டனும். 126 for 5லேருந்து 138 all out. கடைசி 5 விக்கெட் 12 ரனில் விழுந்துருச்சு இவங்களுது. அண்ட் பேட் கம்மின்ஸ் எல்லாம் குவாலிட்டி டெஸ்ட் பாலருங்க. அவரெல்லாம் இன் ஸ்விங் அவுட் ஸ்விங், அந்த பால் ரெட் பால் 80 ஓவருக்கு அப்புறம் தான் புது பால் நீங்கள் எடுக்கலாம். Ball will do the talking. Seam position ஆகட்டும், பிச் ஆகட்டும், கிளவுட் கவருக்கு தெரியாம மூணு ஸ்லிப்பு கலி பாயிண்ட். டெஸ்ட் மேட்ச் பாரு, ஃபுல் ஹவுஸ் நேற்று லார்ட்ஸில் இன்றைக்கும். ஸோ அதுலேருந்து நிறைய பேர் டெஸ்ட் மேட்ச்லாம் யார் சார் பாருங்க. இதெல்லாம் ஃபண்டாஸ்டிக். T20க்கு ஏஜ் ஆகி போகிற போவோம், மூணு என்ன இம்பேக்ட் பிளேயர் வரலாம், நிறைய பேசிட்டோம் அதை பற்றி. பட் டூ டிஃபென்சிவாக போனால் தான் முக்கியமான காரணங்க. இப்போ already 74 runs lead first innings. இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆஸ்திரேலியா தான் ஃபேவரட்னு நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் ப்ரிவியூவில். இப்போ ஆல்ரெடி 74, 225 மேலே அது எடுக்கவே முடியாது இதில் ஃபோர்த் இன்னிங்ஸு. ஸோ இன்னும் 150 எடுத்தாலே அவங்களுக்கு winning position and they'll be even more deadly now. Mitchell Starc and Hazlewood, Pat Cummins and Travis ஹெட்டால score பண்ண முடியல. அந்த ஒன் டே டெக்னிக் அப்படின்னு மைண்டில் இருக்குது. எஸ்ஆர்ஹெச் அவங்க அடிச்சது. ரயான் ரிக்கல்டன் அப்படி தான் நல்லா தான் விளையாடிட்டு இருந்தார் மும்பை இந்தியன்ஸுக்கு விளையாடும்போது. T20க்கு ஓகே. திடீர்னு அந்த format it will wake you up. அந்த கேப் போட போது டப்புன்னு அவுட் ஆகிட்டார் அவர். லாங் இன்னிங்ஸ் விளையாடி இருந்திருக்கணும், விளையாடல. எனிவே, இதுதான் இப்போதைக்கு கடகடன்னு சொல்லிட்டேன். அண்ட் செகண்ட் இன்னிங்ஸ் எடுத்துட்டு அப்புறமா வரேன் நான். ரைட், புரிய பண்ணி like, comment, share, subscribe. Thank you so much.